கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம இரண்டு முக்கியமான எல்லாருக்கும் பயன் தரக்கூடிய தகவலை கொண்டு வந்திருக்கோம். பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில எல்லாம் இருக்கக்கூடிய பழக்கம் தான் இது. யாரையுமே இதை வந்து நம்ம சொல்லி மறுக்கிறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு பழக்கம்னா ஒன்று லேட்டாக தூங்குறது, நைட்டு வந்து ரொம்ப நேரம் கழிச்சு தூங்குவோம். அதே போல வந்து பார்த்தா குப்புறப்படுத்து தூங்குறது. இந்த இரண்டு விஷயத்தை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, என்னென்ன விபரீதங்கள்லாம் இதனால வருது, இதை எப்படியெல்லாம் மாத்திக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்கலாம். எத்தனையோ துவாக்கள் பார்க்குறோம், திக்ருகள் பார்க்குறோம். சில நேரங்கள்ல இப்படி நம்ம வந்து செய்யறோமே, இந்த காரியங்கள் இரண்டுமே பார்த்தா உடல் ரீதியாக மன ரீதியாக வாழ்க்கையிலும் அதிகமான பிரச்சனைகளை வந்து கொண்டு வரக்கூடியதா இருக்கு. அந்த பிரச்சனைகளை நம்ம தீர்க்கறதுக்கு இதை தெரிந்து நம்ம செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் அதுக்கு சொல்யூஷன் தேடி போயிட்டு இருக்கோம். இந்த ஒரு காணொலியை முழுசா பாருங்க, உங்களுக்கே புரியும் இது எப்படி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலும் என்னென்ன பிரச்சனை எல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறதை. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் எத்தனையோ பேர் இந்த மாதிரியான பழக்கத்துல இருப்பாங்க, அவர்களுக்கு இது காமிச்சா கூட அவங்களும் பார்த்து பலனடைவாங்க. அதை எத்தி வைத்த நன்மை உங்களுக்கு வந்து சேரும். முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நடந்த உண்மையான நிகழ்வை பார்க்கலாம். துஹுபா இப்னு யாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரோ அவர்களுடைய காலை வந்து கூசி விடுறாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்க, அவங்க விழிச்சு பாக்குறாங்க. விழிச்சு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்க. செஞ்சது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதனால இவர்களுக்கு ரொம்பவே ஆச்சரியம். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரும் தூக்கத்துல இருக்கும்போது எழுப்பவே மாட்டாங்க. தினமும் இரவுல தூங்கி எழுந்திருச்சு தொழுக போவாங்க. அது கூட குடும்பத்துல இருக்கக்கூடிய யாருக்கும் டிஸ்டர்ப் தராம போவாங்க. அவங்க வந்து எப்படி சட்டை போடுறாங்க, எப்ப வந்து செப்பல் எடுத்து வெளியே வச்சாங்க, கதவை திறந்தாங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாதாமா. அந்த அளவுக்கு வந்து யாரும் தூங்கும் போது அவர்களை தொந்தரவு பண்ண மாட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி இருந்து கூட நாம தூங்கும் போது ஏன் இவர்கள் வருடி விட்டாங்கன்னு சொல்லிட்டு இவர்களுக்கு ஒரு சந்தேகம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவசியம் இல்லாம அவர்களை தூக்கத்திலிருந்து எழுப்பி விட்டிருக்க மாட்டாங்க. அப்ப என்ன காரணம்னு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நவீன விஞ்ஞானம் சமீபத்துல ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. 1989ஆம் ஆண்டே வந்து பார்த்தா பிரிட்டிஷுடைய மேகசின்ல வந்து அவங்க ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அப்ப வந்து பிரிட்டிஷ்ல அதிகமான குழந்தைகள் இறந்து போயிருக்காங்க. அதுலயும் ஒரு 3 குழந்தைகள் அடுத்தடுத்து இறந்திருக்காங்க. அதனுடைய காரணத்தை அறிய வேண்டும், ஏன் வந்து எந்த ஒரு விஷயமும் இல்லாம அவங்க திடீர்னு இறந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்கிட்ட அவங்க கேட்குறாங்க. கேட்கும் போது அவர்களுக்கு அதற்கு முன்னாடி எந்த நோயும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய ரூம் டெம்பரேச்சர் முதல் கொண்டு எல்லாமே வந்து சேஃபா இருக்கு, நார்மலா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாம இருந்திருக்கு. இருந்தாலும் அந்த குழந்தைகள் எந்த ஒரு காரணமுமே இன்றி தூங்கும் போது இறந்திருக்காங்க. அதனுடைய ஆய்வை வந்து அவங்க மேற்கொள்றாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் எங்கெல்லாம் வந்து இறக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ஆய்வை மேற்கொண்டு ஒரு பதிலை கொண்டு வராங்க. அதை கேட்டாவே ஆச்சரியமாக இருக்குது. அவங்களுடைய ஆய்வுல வந்த பதில் என்ன தெரியுங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருந்த சஹாபியை கூசி விட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அந்த விஷயம்தான் அதற்கு அவர்கள் பதிலாக சொல்லியிருக்காங்க 1400 வருடம் கழித்து. அதே போல அதிகமானவர்களுக்கு இடுப்பு வலி வருது, இடுப்பு சார்ந்த நிறைய பிரச்சனைகள்லாம் வருது, அதெல்லாம் எதனால வருதுன்னு சொல்லிட்டு ஆய்வு மேற்கொள்றாங்க.
அதற்கும் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம் சொன்ன அதே வார்த்தை தான் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அதே போல நம்ம நிறைய நேரங்கள்ல தூங்கியிருப்போம். தூங்கி எந்திரிக்கும் போது நமக்கு ரொம்ப ஒரு சோம்பல்தனத்தோடு இருக்கும். நல்லா தானே தூங்கணும், ஏன் நமக்கு ரொம்ப டயர்டாவே இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு ஆசைப்படும். அந்த அளவுக்கு வந்து என்ன இருக்குன்னா அவ்வளவு நேரம் தூங்கியும் கூட அந்த தூக்கம் போதுமானதாக இருக்காது. அப்ப தூங்குனதுக்கு பிறகு ஏன் நம்மளை வந்து இந்த அளவுக்கு சோர்வாக்குது ஒரு விஷயம், அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதை ஆய்வுல வந்து தேடி பார்க்கறாங்க. அதற்கும் கிடைத்த பதில் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை வருடிவிட்டு அவங்க முழிச்சதுக்கு அப்புறம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான். அப்ப அன்னைக்கு என்னதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிட்ட சொன்னாங்க அப்படிங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியணும். இந்த அறிவிப்பு இப்னு மாஜால வருது, 3714வது அறிவிப்பாக இதை அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நான் வயிறு தரையில் படும்படி முகம் குப்புற படுத்திருந்தேன். அப்போது என்னை கடந்து சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை காலால் லேசாக தட்டிவிட்டு, அபூதர், இது நரகவாசிகளின் படுக்கை முறை என்றார்கள். அஸ்தக்ஃபிருல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, நரகவாசிக தான் இப்படி தூங்கிட்டு இருப்பாங்க, அவர்களுடைய படுக்கை முறை இப்படி இருக்கும், நீங்க இப்படி தூங்காதீங்க, அல்லாஹ் இதை உங்களிடத்துல இருந்து விரும்ப மாட்டான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல வந்து கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் பள்ளிவாசல்ல குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருந்தேன், என்னை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிச்சாங்க, எச்சரிச்சாங்க, இப்படி நீங்க தூங்கக்கூடாது, அல்லாஹ் இதை உங்களிடத்துல இருந்து விரும்ப மாட்டான்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த விஷயம் தெரியாம எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பெரியவங்களா இருப்பாங்க, அவங்களுடைய பழக்கமே பார்த்தா பல வருடங்களாக குப்புறப்படுத்தே தூங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்களுக்கு பல நோய்கள் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை தடுத்திருக்காங்க, அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்கன்னா அதுல ஏராளமான விஷயங்கள் வந்து புதைந்திருக்கு. இன்னைக்கு நவீன விஞ்ஞானம் வந்து கண்டுபிடிக்குது. இன்னுமே முதுகு சார்ந்த பிரச்சனைகள்லாம் வந்து வர்றதுக்கு காரணமே பார்த்தா குப்புறப்படுக்கிறதா தான் இருக்குது. முக்கியமான காரணமே என்னன்னா, நம்மளுடைய முன்னாடி இருக்கக்கூடிய உறுப்புகள்லாம் இருக்கு பாருங்க, ரொம்பவே சென்சிட்டிவான சாஃப்டான ஆர்கன்ஸாக இருக்கு. அந்த உறுப்புகளை எல்லாம் நம்ம அழுத்தி படுக்கிறதுனாலதான் பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது. அதுலேயும் வந்து வயிற்றுக்குள்ள சில சில கட்டிகள்லாம் கூட இப்படி நம்ம குப்புறப்படுத்தி அழுத்துறதுனால வரும். அதே மாதிரி சோம்பேறித்தனத்துக்கு காரணமும் குப்புறப்படுக்கிறதா. அதே மாதிரி தூங்கி எந்திரிச்சும் கூட எனக்கு ஃப்ரெஷ்னஸே இல்லை, எனக்கு வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்குன்னா அதுவும் நம்ம குப்புறப்படுக்கிறது தான். அதே போல கெட்ட கனவுகள் வருதா உங்களுக்கு அதிகமாக, அதுவும் வந்து நீங்க குப்புறப்படுக்கிறதுனாலதான் வருது. அதே மாதிரி ஆபாசமான சிந்தனைகளும் குப்புறப்படுக்கிறதுனால அதிகமாக வரும். அப்படின்னு பல வியாதிகளுக்கு பல விஷயங்களுக்கு முசீபத்தாக அமைந்துட்டு இருக்கிறது இந்த குப்புறப்படுக்கக்கூடிய இந்த முறையாக இருக்குது. இந்த விஷயத்தை தான் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க பிரிட்டிஷ் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சிட்டு 7 வருடங்களாக என்ன பண்ணிட்டாங்கன்னா குழந்தைகள் தூங்கக்கூடிய முறைகளை மாற்றி அமைச்சிருக்காங்க. குப்புறப்படுக்கக்கூடிய குழந்தைகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அவங்க மல்லாக்க படுக்க வைக்கிறது, இல்லை வந்து ஒருக்கணித்து படுக்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க ட்ரை பண்ணிட்டு 7 வருஷம் கழிச்சு அவங்க வந்து அந்த ஆராய்ச்சி எடுக்கிறாங்க, மறுபடியும் ஆய்வு செய்து பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது 68% குழந்தைகளுடைய இறப்பு விகிதம் அப்போது குறைந்திருக்குது. அதாவது காரணமே இல்லாம திடீர்னு இறந்து போறக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு இருந்துட்டு தான் இருக்கு, நம்ம தெரியாம செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு 100 பேர் செய்வாங்க, ஆனா ஒருத்தவங்களுக்கு பெரிய பாதிப்பு வரும், மரணம் வரையும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அதனால வந்து நமக்கு எந்த பாதிப்பும் இதனால வரலன்னு நீங்க நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், வலிகள், மன அழுத்தங்கள் இதெல்லாத்துக்குமே காரணம் அதுவாக இருக்கும். அப்ப உடல் ரீதியா மட்டும் இல்ல, மன ரீதியாகவும் அது பாதிப்பை தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி உறங்குவாங்க உங்களுக்கு தெரியுமா? வலது பக்கமாக ஒருக்கணித்து கையை வந்து கன்னத்துக்கு கொடுத்துதான் அவர்கள் படுப்பாங்க. நபியின் சுன்னத்தை நம்ம பின்பற்றணும். குறைந்தது நம்ம குப்புற படுக்காம இருப்பதே வந்து மிகவும் சிறந்ததாக இருக்கும். இன்னைக்கு நிறைய குழந்தைகள் வந்து பார்த்தா குப்புற படுக்கிறாங்க. நாங்க எவ்வளவு தடவை திருப்பி விட்டாலும் அந்த குழந்தை கேட்க மாட்டேங்கிறா அப்படின்லாம் வந்து பெற்றோர்கள் வந்து அப்படியே விட்டுறாங்க. தெரியாம தான் விட்டுட்டு இருக்கோம். இனிமேல் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நாம வந்து குழந்தையிலிருந்தே மாத்தி விடுவது அவசியமாகும். லேட்டா தூங்குறதை பத்தி பார்க்கலாம். இது எல்லாருடைய பழக்கமா தானே இருந்துட்டு இருக்கு. லேட்டா தூங்குறதுங்கிறது வீட்டுல வந்து கணவர் வரக்கே லேட் ஆயிருது, குழந்தைகள்லாம் வந்து தூங்க வச்சுட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிருது. இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பல காரணங்கள் பெண்களுக்கு இருக்கு. அது மீறி வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைய பசங்களும் இப்பெல்லாம் தூங்குறதே கிடையாது. எல்லாருமே போனை வச்சுட்டு நைட் ஆயிட்டா என்ன பண்ணிட்டு இருக்காங்க, லேட்டா வந்து தூங்குறதா. அந்த நெட் பேக்கை தீக்கிற வரை கண்ணை மூடுறதே கிடையாது. முதல்ல இதற்கு வந்து இஸ்லாம் ரீதியாக நாம சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். லேட்டா தூங்குறதுனால நமக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மார்க்கம் சொல்லுது, நம்மளுடைய கடைசி நேர தொழுகை ஒரு நாள்ல அப்படிங்கிறது இசா தொழுகையாக இருக்கு. இசாவை தொழுதுட்டு நம்ம உலக காரியங்கள்ல வீணான காரியங்கள்ல ஈடுபடாம தூங்குவதுதான் சிறந்தது. பொதுவாக வந்து சஹாபாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கடைசியாக எதுவாக இருக்குன்னா தொழுகையோடு அந்த நாளை முடித்து கொண்டு அவங்க தூங்க போயிடுவாங்க. அப்போ வந்து என்ன ஆகும்னா நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே வந்து நாள் முழுவதும் செய்தது மன்னிக்கப்படுது. நம்ம அறிவிப்புகள்ல பார்த்தாவே தெரியும், ஒரு மனிதன் ஒழு செய்யும் போது அவனுடைய பாவங்கள் இரண்டு தொழுகைக்கு இடைப்பட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சின்ன பாவங்களும் மன்னிக்கப்படுது. அதே மாதிரி ஒரு மனிதன் தொழுகிறான் அப்படின்னு சொன்னா அந்த முந்தைய பாவங்கள் எல்லாம் செய்திருப்பான்ல, அதெல்லாம் மன்னிக்கப்படுது. அப்போ ஒழு செய்யும் போது பாவம் மன்னிக்கப்படுது, தொழுகும் போது பாவம் மன்னிக்கப்படுது. அப்ப நீங்க இசாவுக்கு வந்து ஒது செஞ்சு தொழுதா என்ன ஆகும், நம்மளுடைய எல்லா பாவங்களும் அந்த நாள்ல நம்ம செஞ்சது மன்னிக்கப்பட்டு நம்ம பாவமற்ற மனிதர்களாக மாறுவோம். இதுல பெரும் பாவம் அடங்காது. நம்ம ஏதாவது பெரும் பாவம் செஞ்சா அதை நம்ம உணர்ந்து வருந்தி அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டு திருந்திக் கொள்ளணும். ஆனா நம்ம அதிகமா பெரும் பாவங்கள் யாரும் அதிகமாக செய்வதில்லை. அப்ப தொழுது முடிக்கும் போது நம்முடைய எல்லா பாவங்களும் கழிக்கப்பட்டுருது. அதோட நம்ம நாளை முடிச்சுக்காம மறுபடியும் வந்து என்ன பண்றோம், நாளை எக்ஸ்டெண்ட் பண்ணி நைட்டு வரையும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது உலக வேலையை பண்ணிட்டு இருக்கும்போது பாவங்கள் சேர்ந்துட்டே இருக்கும். சேர்ந்துட்டு என்ன பண்றோம், அப்படியே தூங்கிடும். அப்ப தூங்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம இசா தொழுதுருப்போம் பாருங்க. நீங்க ஒரு 8 மணிக்கு இசா தொழுகிறீங்கன்னு வச்சுக்கலாம். 8 மணிக்கு தொழுதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் முழிச்சு நிறைய பாவங்களை சேர்த்துட்டு அப்படியே தூங்குனா நீங்க பாவத்தோடு தூங்குறீங்க. அப்ப நம்ம தூக்கத்திலே நமக்கு மரணம் வந்தா அந்த பாவங்கள் மன்னிக்கப்படாம நம்மளிடத்துல இருந்துரும். இதே நம்ம கடைசியா தொழுததோட தூங்கி இருந்தோம்னா நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கும். அதனால தவிர்க்க முடியாத விஷயங்களை தவிர தவிர்க்கக்கூடிய விஷயங்களை எல்லாத்தையுமே நம்ம தவிர்த்து கொள்வதுதான் இசாவுக்கு பின்னாடி சிறந்ததாக இருக்கும். ஒரு நாளுடைய கடைசிங்கிறது நமக்கு தொழுகையோட முடிஞ்சிடணும். ஆனா இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, மக்ரீபுக்கு ஒழுவு செய்யறாங்க, மக்ரீப் தொழுகை தொழுகிறாங்க, அதே ஒழுவோட இருந்து இசா தொழுகையை தொழுகிறாங்க. தொழுது முடிச்சுன்னு என்ன பண்றாங்கன்னா, போய் டிவியை போட்டு உட்காந்து நாடகம் பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா 8, 8:30க்கு ஆரம்பிச்சாங்கன்னா நைட்டு 12 மணி வரையும் போடுற எல்லா நாடகத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம இபாதத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் போய் ஃப்ரெஷ்ஷாக பாவத்தை சேர்த்து வச்சிருக்கோம். அப்ப அதோடு நம்ம மரணித்தா நம்மளுடைய மறுமை என்ன ஆகும் அப்படிங்கக்கூடிய பயம் நமக்குள்ள இருக்க வேண்டும். இது வந்து அந்த நாளுடைய பாவத்தை கழிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது. மிக முக்கியமா நம்ம நேரமா தூங்குறது பார்த்தீங்கன்னா காலையில ஃபஜ்ருக்கான ஒரு சொல்யூஷனாக இருக்கு. ஃபஜ்ர் தொழுகை தொழுகணும்ட்டு எல்லாருக்கும் ஆசை இருக்கு. ஆனா எங்களால எந்திரிக்க முடியல, எங்களுக்கு நேரமா எந்திரிக்கணும்னாவே கஷ்டமா இருக்கு. ஏன்? ஏன்னா வந்து லேட்டா தூங்குறோம். லேட்டா தூங்குறவங்களுக்கு தான் நேரமா முழிப்பு வராது. நேரமா தூங்குறவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா காலையில அலாரம் அடிக்கும் போது கண்ணை முழிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தூக்கமே வராது. ஏன்னா நம்ம நேரமாக தூங்கி ரொம்ப நேரம் தூங்கியிருப்போம். தூங்கி எந்திரிச்சாவே அந்த ஒரு திருப்தி இருக்கும். ஆனால் லேட்டாக தூங்குறவங்களுக்கு அந்த திருப்தியே இருக்காது. அவர்கள் ஒரு நாளுடைய அஸ்திவாரத்தையே விட்டுறாங்க. யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகை விடுறாங்களோ அந்த நாளே அவர்களுக்கு முசீபத் பிடிச்ச நாள் தான். ஃபஜ்ர் தொழுகையை நம்ம விடுறதுக்கு காரணமே அந்த லேட்டான தூக்கம் தான். எவ்வளோ நேரம் வேணா என்னால் லேட்டாக வந்து தூங்க முடியும், ஆனால் என்னால் கொஞ்சம் கூட நேரமாக எந்திரிக்க முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள்லாம் முதல்ல தூக்க முறையை மாற்றணும். அப்போ இதே விஞ்ஞானம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதை நம்ம பார்த்தோம்னா இன்னைக்கு பல ஆராய்ச்சிகள் சொல்றாங்க. நம்ம வந்து பார்த்தா டாக்டர்கிட்ட எத்தனையோ பேர் வந்து பல நோய்க்கு போறாங்க. அந்த நோய்கள்லாம் வந்து அந்த நோய்களை பற்றியெல்லாம் வந்து ஆய்வெல்லாம் எடுத்து பார்க்கும்போது அதுல ஒரு விஷயத்த சொல்லிட்டே வராங்க. அதுல ஒன்று தான் வந்து தூக்க இன்மை. ரொம்ப லேட்டா தூங்குறதும் தூக்கம் கம்மியா தூங்குறதும் வந்து பார்த்தா பல நோய்க்கு காரணமா இருக்கு. முக்கியமாக வந்து நம்மளுடைய உடல் அமைப்புலாம் எப்படி இருக்குன்னா, முக்கியமா மூளையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நைட் டைம் வந்து தங்களை வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா அவங்கள ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிற மாதிரி நம்மளுடைய உடல் அமைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இரவுல பல மணி நேரம் தூங்கியிருக்கனால அதனுடைய சிஸ்டமே என்ன ஆகுதுன்னா பாதிக்கப்படுது. அது தன்னுடைய வேலையை தொடங்க வேண்டும். ஆனா அதனுடைய வேலையை நம்ம தொடங்க விடாம நம்ம லேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதனால என்ன ஆகுதுன்னா அதனுடைய அமைப்பே என்ன ஆகுது, மாறுது. அது நம்மளுடைய உடல் ரீதியாக நாள் பட நாள் பட பல நோய்களே கொடுக்குது. அதிகமான ஸ்ட்ரெஸ் கொடுக்குது. முக்கியமா கோவம் வந்துகிட்டே இருக்கும், மன அழுத்தமாவே இருக்கும், கவலையா இருக்கு, வருத்தமா இருக்கு, வாழவே பிடிக்கல, ஏதோ ஒண்ணு இருந்துட்டே இருக்கு என்கிட்ட குறையாவே அப்படின்னு நமக்கு தோணும். யாராவது பேசினாவே கடுப்பா இருக்கும். அதிகமாக கோவம் வரக்கூடியவங்க பாத்தீங்கன்னா லேட்டா தூங்குறவங்களும் சரியான தூக்கம் இல்லாதவங்களாவும் இருக்காங்க. சரியான தூக்கம் இல்லாம போறக்கூடிய காரணம் என்னன்னா லேட்டா தூங்கிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். இது வந்து ஹார்ட் அட்டாக் போன்ற நோய்களை கொண்டு வருது, நம்மளுடைய ப்ரெஷரை வந்து அதிகமாக்குது. எல்லாத்துக்கும் மேல இப்படி லேட்டா தூங்குறவங்க தூங்குற விஷயத்துல வந்து சீராக இல்லாத இருக்கவங்களுக்கு அதாவது முதிர்வு ஏற்படும், அதே போல மரணம் வரும்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. ரொம்பவே அதிர்ச்சியான ஒரு விஷயம்தான். அதிகபட்சம் ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்து படுக்கிறது மிக மிக சிறந்தது. ஆனா சில குடும்பத்துல அந்த பழக்கமே வர்றது கிடையாது. ஆனா லேட்டா தூங்குறதுனால காரணமே தெரியாம பல பிரச்சனைகளை நீங்க உடம்புல சுமந்து கொண்டே இருக்கீங்க. முதுகு வலி வரும், தோள் சப்ப வலி வரும், கை கால் வலி வரும், இதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும். எப்ப பார்த்தாலும் உடம்புல நோவு மாத்தி நோவு இருந்துகிட்டே இருக்கும். தலைவலி அதிகமா வந்துருதும்பாங்க. தலைவலியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தூக்க பிரச்சனையினாலதான் வரும். யார் மன அழுத்தத்தோடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கு மரணம் உட்பட எல்லா நோவுமே வரும்னு சொல்லிட்டா அப்ப யோசிச்சுக்கோங்க, அந்த மன அழுத்தத்தை கொடுக்கறதே லேட்டா தூங்குறதும் தூக்கமே இல்லாம இருக்கிறதுமாக இருக்குது. அப்ப இந்த இரண்டு விஷயத்தையும் நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.